இந்தா முருகேசா கொடுப்பா.
அனுப்பி வைத்தார்கள். நானும் நீதிமன்றத்தை நாடியுள்ளேன். வழக்கு தொடர்ந்துள்ளேன்.
மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கோம் சார்.
அது அதுதான் மக்களுக்கு
மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் சார்.
வாங்க
தலைமை ரஞ்சித் பா ரஞ்சித் சார் தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் அறிவிப்பு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்ததும் நாங்கள் வர்றோம்.
யார் வரோம்?
மாநில பொறுப்பாளர் வந்துட்டு இருக்காரு. பேர் உதயான்னு சொல்லிட்டு ஒரு
வாங்க, உள்ளார வாங்க, உள்ளார போய் வாங்க. தப்பு சார், இது மாதிரி உட்கார கூடாது சார். வாங்க, உள்ளார வாங்க, கூப்பிடுறேன் நான். வாங்க, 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 வாங்க.
ரெஸ்பான்ஸே இல்லை.
யார்கிட்ட நீங்க போன வாரம் கொடுத்த நீங்க அதிகாரி யாருன்னு கேட்டீங்களா?
ஐயா ஐயா தவறா எடுத்துக்க நீங்க பெரிய அதிகாரி.
அவன் தப்பா எடுத்துக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. அதிகாரி யாரும் இருக்காங்கன்னு கேட்டீங்களா?
நான் சாதாரண ஒரு பாமரன் உட்காந்துருக்காங்க.
ஆமா, உடனே பாமரன் சொல்லாதீங்க.
உங்கள்கிட்ட வந்து நாங்கள் என்ன கோரிக்கையை ஒண்ணுமே மாவட்ட ஆட்சியர் பதில் இன்னைக்கு எதுக்கு வந்தா மாவட்ட ஆட்சியர் வரல, அவங்க யாரும் இல்லை, அதிகாரி இருக்கிறாங்க.
நீங்க சார், நீங்க எங்க நடவடிக்கை கொடுத்தாங்கன்னா
இந்த கோரிக்கையை
காலு வேற பிடிச்சிக்கிச்சு சார்.
கோரிக்கை ரெக்கார்டு சான்றிதழ் நகலா கொடுத்துருக்கு. இங்க பாருங்க, சான்றிதழ் நகலா கொடுத்துருக்கு.
இல்ல இல்ல, இங்க இன்னைக்கு யார்கிட்டயே கொடுத்தீங்களா?
140 யூனிட் மூடி இருக்காங்க, சான்றிதழ் இருக்கு
அண்ணே
இன்னைக்கு யார்கிட்டயே கொடுத்துட்டீங்களா?
சார்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
பிசி ஹாஸ்டல்ல எவ்வளவு
கலெக்டரை பார்த்துட்டு கொஞ்சம் கூட
வாங்க வாங்க.
சிக்கல்கள் இருக்கு சார். பொய் சொல்ல சார், காலெல்லாம் குடிச்சிட்டு இருக்கு சார்.
கலெக்டரை பார்த்துட்டு கலெக்டரை பார்த்துருமா?
ஐயோ அம்மா.
மாவட்ட ஆதிதிராவிட மக்கள் நல அலுவலகம்.
அந்த நம்பருக்கு அனுப்பிட்டோமா?
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து நீலம் பண்பாட்டு மையத்திலேருந்து வந்திருக்கிறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய நிறுவனர் தலைவர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் மற்றும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்களின் ஆலோசனையின்படியும் டெல்டா மாவட்ட பொறுப்பாளர்களான தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர்களான திரு ராஜதுரை மற்றும் இளந்தமிழ் பாலமுருகன் அவர்களுடைய தலைமையில இங்க தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்துல இப்ப நம்ம எங்க உட்கார்ந்துருக்கோம்னா, காத்திருப்பு உண்ணாநிலை எதுக்காக இருக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல 35 ஆதிதிராவிட நல விடுதிகள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 6-7 நல விடுதிகள் பல கோடி ரூபாய் செலவு செய்து அரசு வந்து கட்டப்பட்டது மக்களுடைய வரிப்பணத்துல. அது அனைத்து விடுதிகளும் இப்ப 6-7 விடுதிகள் மூடப்பட்டுள்ளது. மாணவர்கள் எண்ணிக்கையில்லைன்னு சொல்லி கணக்காட்டி மூடி இருக்கிறாங்க. ஆகவே அதை வந்து திறக்கணும். அதுதான் வந்து தோழர்களுடைய பிரதான கோரிக்கை. அது மட்டும் இல்லாம கும்பகோணத்துல வந்து அரசு கலைக்கல்லூரி செயல்படுது. இதுல வந்து பிஜி மாணவர்களுக்கு ஒரு விடுதி வேணும், கல்லூரி விடுதி வேணும், அரசு சார்பில் வரணும். மேலும் வந்து யூஜி படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பள்ளி மாணவர் விடுதியில தங்குறாங்க. இது மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுதுன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க தோழர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. தோழரை வந்து அப்படியே ஒரு மனுவா தயாரிச்சு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம 35 விடுதிகள் இங்க இருக்குது. அதுல கிட்டத்தட்ட ஒரு 5க்கு மேற்பட்ட விடுதிகள் வந்து மூடியாச்சு. மீதி இருக்கக்கூடிய விடுதிகள்ல கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட விடுதிகள்ல ஒரு 10 பேர் தான் வேலை செய்யறாங்க. ஒருவர்கிட்ட 5 விடுதியை பொறுப்பை கொடுக்குறாங்க. அதனால பெரிய சிரமமா இருக்கு. விடுதி காப்பாளர்களுக்கும் பெரிய சிரமமா இருக்கு. மாணவர்களுக்கும் அடிப்படை கோரிக்கையை விடுதி காப்பாளர்கிட்ட சொல்ல முடியாம தவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தோழர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடைக்கோடி, இந்த மாவட்டத்தின கடைக்கோடி பகுதியான பேராவூரணி ஒன்றியத்துல வந்து பாத்தீங்கன்னா வாட்டாத்தி கோட்டைன்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க வந்து போன போன அதாவது வந்து ஒரு 2 வாரத்துக்கு என்ன அழிச்சிருந்தோம்னா, வாட்டாத்தி கோட்டையில பழுதடைந்த ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருக்கு. அது எப்ப வேணாலும் இடிஞ்சு விழும். அது இடிஞ்சு விழுந்ததுன்னா அங்க உயிர் சேதம் ஏற்படும், மனிதர்களுக்கும் பிரச்சனை, உயிரினங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு மனு கொடுத்திருந்தோம். உடனடியாக அதாவது வந்து எங்களுடைய புரட்சி இயக்குனர் அண்ணன் ப. ரஞ்சித் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி, அதை நாங்க ஒருங்கிணைப்பாளர் வழிகாட்டுதல் படி, தோழர்கள் வழிகாட்டுதல் படி கொடுத்திருந்தோம். உடனடியாக மாவட்ட ஆட்சியர்கள் வந்து இப்ப அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல உங்க சார்பாகவும் நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வந்து இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாம் கூறி வர்றாங்க. ஆகவே இது வந்து ரொம்ப மக்கள், இது வந்து கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களுடைய பிரதான கோரிக்கை. உடனே இந்த கோரிக்கையை சரி செய்து இந்த மாவட்டத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்க நீலம் பண்பாட்டு மையத்தோட கோரிக்கையா இருக்கு. உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வரை தோழர்களுடன் நாங்கள் வந்து இங்க வந்து உண்ணாநிலையை ஏற்படுத்தியிருக்கிறோம். தற்போது தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு ராஜதுரை அவர்கள் கோரிக்கையை முன்வைப்பார். அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
ஜெய் பீம். நீலம் பண்பாட்டு மையம் தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில இருந்து நான் பேச வந்திருக்கேன். இப்ப இந்த நாங்க வந்து தமிழக அரசுக்கு முக்கியமான கோரிக்கைகளை வைக்கிறோம். புரட்சி இயக்குனர் நீலம் பண்பாட்டு மைய இயக்குனர் அண்ணன் ரஞ்சித் அவர்களுடைய ஆலோசனைப்படியும் அண்ணன் உதயா அவர்களின் அறிவுரையின்படி நாங்கள் இந்த வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு தேவையான இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பேசுகிறோம். தஞ்சை மாவட்டத்துல செங்கிப்பட்டியில ஆதி திராவிடர் மாணவர் விடுதி, பேராவூரணி ஆதி திராவிட மாணவர் விடுதி உள்ளிட்ட தஞ்சை மாவட்டத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 35 மாணவர் விடுதி இருக்கு. அதுல வந்து அடிப்படை உள்கட்டமைப்பு வசதி எல்லாம் எதுவுமே சரியா இல்லாமையும் இயங்கிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 தான் இயங்குது, ஒரு 20க்கு மேல இயங்காம இருக்கு. மாணவர்களோட கல்வியும் வாழ்க்கை தரமும் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் ஆதி திராவிடர் நலத்துறை அவர்களும் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த மாணவர்களுடைய கல்வி தரத்தை மேம்படுத்தி நம்முடைய விடுதிகளுடைய உட்கட்டமைப்பு வசதிகளையும், அப்புறம் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி உள்ள பக்கத்துல இருக்கிற வெள்ளாதிக்கோட்டைங்கிற கிராமத்துல இருக்கிற நீர்நிலை தேக்க தொட்டியும் சரி செஞ்சு கொடுக்கணும்னு நாங்க தமிழக அரசு சார்பா
கொடுத்துட்டாங்க. அது கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஒரு கோரிக்கை உங்களுக்கு சொல்றேன். அது ஒரு வலியுறுத்திருங்க அரசுக்கு. அதே இந்த பேராவூரணி வட்டத்துக்கு உட்பட்ட வாட்டாத்தி கோட்டைன்னு கிராமம், அங்க பட்டியலின மக்கள் ஒரு 100 குடும்பத்துக்கு மேல வசிக்கிறாங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி இல்லை, கழிவறை வசதி கிடையாது, பேருந்து நிழல் கூட கிடையாது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குளம், ஒரு குளம் இருக்கு, அதையும் வந்து தூர்வாரி மக்கள் பொது பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும். இந்த கிராமத்தை திட்டமிட்டு புறக்கணிப்பதாக அங்க உள்ள பொதுமக்கள் கூறி வர்றாங்க. இந்த அரசுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தும் நோக்கத்துல ஒரு சில அதிகாரிகள் செயல்படுவதனால அரசுக்கே இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுதுன்னு நான் அந்த நேரத்துல சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அந்த பகுதியை சேர்ந்த மண்ணின் மைந்தர் அவர் வந்து இப்ப அந்த பகுதியை பற்றி இப்பொழுது எடுத்துரைப்பார்.
ஆதி திராவிடர் மேலத்திற்கு சாலை கிடையாது. ஆத்துக்கு போற வழியிலையும் சாலை கிடையாது, மயான சாலை கிடையாது. நம்ம தெருக்கு வரக்கூடிய வழியிலையும் சாலை போடாமல் இருக்காங்க. ஒன்று, சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி அரசு ஊழியர்கள் அந்த இடத்தை அரசு எழுதி தர சொல்லி எங்களுக்கு சாலை போட்டு கொடுக்கணும். இல்லைன்னா மாற்று இடம் வழங்கணும்னு நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் வாட்டாத்திக்கோட்டை சொக்கந்தெரு அந்த தெருவில் வந்து நீர்நிலை தேக்க தொட்டி வந்து ரொம்ப பழுதடைஞ்சு மோசமாக இருந்துச்சு. இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து மனு கொடுத்துருந்தோம். அதை இப்போ ஆய்வு செஞ்சு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் இடிச்சிருக்காங்க. அதுக்கு நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு இன்னைக்கு தான் இன்று தான் காலையில இடிச்சிருக்காங்க, தகவல் சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு முன்னாடி இன்னைக்கு
அதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி அந்த தெருவில் கழிப்பறை வசதி கிடையாது. கழிப்பறை சரியாக கட்டி கொடுக்கவும் இல்லை. கட்டி கொடுக்கப்படாமலே சில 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 மாதிரியானதெல்லாம் பண்ணியிருக்காங்கிறது ஆய்வில் தெரிய வருது. அங்கே வந்து கழிப்பறை கட்டி கொடுத்தா பொதுமக்கள் எல்லோருமே பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி அங்கே வந்து குழு கட்டடம் ஒன்று ரொம்ப டேமேஜாக இருக்குது. அந்த கட்டடத்தை மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கு அல்லது ஒரு அதாவது ஏதாவது ஒரு பொதுவான விஷயங்கள் பேசுவதற்கு அதை எங்களுடைய பயன்பாட்டு கொடுக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். அதனுடைய சாவி வந்து யார்கிட்ட இருக்குன்னு தெரியல. அந்த குழு கட்டடம் மோசமா இருக்கு. அதை வந்து பழுது பார்க்கணும், இல்லாட்டி இடிச்சிட்டு புதுசாக கட்டி கொடுத்து பயன்பாட்டு கொடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம். அதே போல வந்து வாட்டாத்திக்கோட்டை தொடக்கப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய நிழற்குடை மிக மோசமாக இருக்கிறது. அந்த நிழற்குடையை இடித்துவிட்டு புதிய நிழற்குடை கட்டி கொடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதே போல அங்கே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இருக்கு. அந்த தொடக்கப்பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளான பூங்கா அமைச்சு கொடுக்கணும், விளையாட்டு மைதானம் அதை நல்லா சரி பண்ணி கொடுக்கணும். அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி ஆக்கிரமிப்புகள் இருக்கிறதா ஆய்வுல சொல்றாங்க. அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி மாணவர்களின் பயன்பாட்டு கொடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம். அதே போல பேசுறவா கோயில் நிலங்கள்
முக்கியமான கோரிக்கை
இதுதான் வந்து எங்களுடைய கோரிக்கை. இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை நாங்கள் ஆய்வு பண்ணி அடுத்தடுத்து வரும்போது நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக கொடுக்குறோம். எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மூலமும் மக்களின் பிரதிநிதிகள் மூலமும் எங்களுக்கு செய்து கொடுப்பதற்கு உரிய நிதியை ஒதுக்கணும். அதே போல் நம்ம தெருவில் இருக்கக்கூடிய குளம், குண்டு குளம்னு சொல்லுவாங்க, அது சின்ன ஒரு குளம் தான். அது நல்லா தூர்வாரி 4 புறமும் படித்துறை அமைத்து குளிப்பதற்கும் விவசாயம் செய்வதற்கும் அங்கே தண்ணீர் தக்க வைத்துக் கொள்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியரிடம் அன்பான கோரிக்கை வைக்கிறோம்.
சகோதரர்களுக்கு ஜெய் பீம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் இயங்கும் அரசு மாணவர் நல விடுதி இருக்கிறது. அங்க பிஜி மாணவர்களுக்கு வந்து தனிய ஒரு விடுதி வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக வச்சுக்கிறோம். மேலும் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற ஆதி திராவிடர் நல விடுதிகளுக்கும் வந்து தமிழக அரசு வந்து உரிய கவனம் செலுத்தி அந்த மக்களுக்கு வந்து அங்கே பயிலும் பட்டியல் சமூக மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கல்விக்கு வந்து ஒரு பாதுகாப்பும் ஒரு உள்கட்டமைப்பு வசதியும் ஏற்படுத்தி தரணும்னு நாங்கள் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக கேட்டுக்கிறோம். மேலும் ஆதி திராவிடர் நலத்துறை மூலமா இந்த மக்களுக்கு சேர வேண்டிய உரிய நிவாரணமும் நிதியையும் சரியான முறையில் பெற்றுத்தந்து மக்களுக்கு நிறைய தஞ்சை மாவட்டத்தில் நிறைய கிராமங்களுக்கு வந்து அடிப்படை வசதியே இல்லாமல் இருக்கு. மழை காலத்தில் வந்து நிறைய இடம் வந்து உரிய சாலை வசதி இல்லாமையும் மக்கள் போக்குவரத்துக்கு வந்து மிகவும் ஒரு சிரமமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. இதை நாங்கள் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக தஞ்சை மாவட்ட டெல்டா மாவட்ட பொறுப்பாளர்களை வந்து நாங்கள் கள ஆய்வு மேற்கொண்டு ஒரு பட்டியலை தயாரித்து வச்சிருக்கிறோம். இந்த கட்டத்தில் நான் இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நாங்கள் மாவட்ட கலெக்டருக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கையை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் தஞ்சை மாவட்ட கலெக்டர் அவர்களும் எங்களுக்கு ஒரு உரிய நிவாரணமும் பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு மிகுந்த கவனத்தை செலுத்தி ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் அனைத்து கல்லூரிகளுக்கும் விடுதிகளுக்கும் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து உரிய பாதுகாப்பையும் நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு உட்கட்டமைப்பு வசதியும் மக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பையும் ஏற்படுத்தி தரணும்னு இந்த சார்பாக நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.